ஸோ ocdயில் வந்து பல விதமான தன்மைகள் இருக்கலாம். சிலருக்கு வந்து குரூரமான எண்ணம், அதாவது வந்து வன்முறை எண்ணங்கள் வரலாம். அதாவது அக்ரஸிவ் இம்பல்சஸ்ன்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிற வயதானவங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு நம்ம என்கரேஜ் பண்ணுறதுனால நோயோட தன்மை அதிகமாக தான் ஆகும். ocdக்கு ரெண்டு வகையான தீர்வுகள் உண்டு. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார், மனநல மருத்துவர். இன்னைக்கு நம்ம ocd, அதாவது மன சுழற்சி நோய் பற்றி பேச போகிறோம். ஸோ மன சுழற்சி நோய் என்றால் என்ன? ஸோ உதாரணமாக நம்ம வந்து சில நேரம் நமக்கு எண்ணங்கள் வரும், அதை சார்ந்த செயல்களை செய்வோம். அதாவது திடீர்னு நமக்கு சந்தேகம் வரலாம், அதாவது வந்து கதவு பூட்டி இருக்கா இல்லையா, அதை வந்து டவுட்னு சொல்லுவோம். பட் நம்மளே நம்மளை வந்து சமாதானப்படுத்திக்குவோம், ஓகே நம்ம கதவை பூட்டிட்டு தான் வந்தோம், அதனால திரும்ப போய் பரிசோதனை இல்லை செக் பண்ண வேண்டிய தேவை இல்லை. பட் ocd இருக்கவங்களால இந்த எண்ணம் வந்து மீண்டும் மீண்டும் வருவதனால் அவங்க திரும்ப திரும்ப போய் செக் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். அதாவது எண்ணங்கள் மேலே உள்ள கட்டுப்பாடு இழந்தமையால் சந்தேகத்தை போக்குவதற்காக அவங்க வந்து திரும்ப திரும்ப செயல்களை செய்வாங்க. ஸோ இது ஒரு வகையான ocd, அதாவது சந்தேகம், அதாவது டவுட் ஃபாலோட் பை திரும்ப பரிசோதனை பண்ணுறது, that is checking. So ocdயில் வந்து பல விதமான தன்மைகள் இருக்கலாம். சிலருக்கு வந்து கிருமி தொற்று இருக்குது அப்படிங்கிற எண்ணம் இருப்பதனால் திரும்ப திரும்ப கை கழுவுறது, இல்லை வந்து கூட்டமான இடங்களை வந்து அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கலாம். அப்புறம் ocdயில் சில டைப்ஸில் வந்து வெறும் எண்ணம் மட்டுமே இருக்கும். அதாவது சிலருக்கு வந்து வக்ரமான எண்ணங்கள் வரலாம், சிலருக்கு வந்து குரூரமான எண்ணம், அதாவது வந்து வன்முறை எண்ணங்கள் வரலாம், அதாவது அக்ரஸிவ் இம்பல்சஸ்ன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து செக்ஷுவல் ஆர் பிளாஸ்பமஸ் தாட்ஸ் இருக்கலாம். அப்புறம் சிலருக்கு வந்து ocd and related disorders, அதாவது ஹோர்டிங் மாதிரியான இது இருக்கலாம். அதாவது வந்து தேவையில்லாத பொருட்களை வந்து வீட்டில் வந்து அதிகமாக வந்து அக்குமுலேட் பண்ணுறது, அது ஹோர்டிங் டிசார்டர் இருக்கலாம். ஸோ ocd வந்து எந்த வயதில் வேணாலும் வரலாம். பர்டிகுலர்லி வந்து முதியவர்கள் வந்து ப்ரீ ரிட்டையர்மெண்ட் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்திருப்பாங்க. அதனால நோயோட சிம்டம்ஸ் வந்து பெரிய அளவில் யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்க. அதாவது மைல்டு டு மாடரேட் ocd இருக்குது, பட் அவங்க ஃபங்க்ஷனல், அதாவது ஒர்க்கில் இருக்காங்க, அதனால் யாரும் பெருசாக கவனிச்சிருக்க மாட்டாங்க. பட் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் அதிகமான டைம் அவங்க வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணும்போது, அதுக்கு பிறகு வந்து மற்ற பல, அதாவது உடல்நலக்குறைவு வரும்போது, அதாவது மற்ற செயல்களில் ஈடுபாடு கம்மியாகும் போது நோயோட தன்மை வந்து அதிகமாக உணரப்படலாம். இல்லை சில நேரம் நோயோட தன்மையே அதிகமாகலாம். ஸோ இந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணணும்னா, ocdக்கு ரெண்டு வகையான தீர்வுகள் உண்டு. அதாவது ocdக்கு வந்து மருந்து மாத்திரை ஆரம்பிக்கலாம், அதாவது யூஸ்வலி எஸ்எஸ்ஆர்ஐஸ் ஆரம்பிப்பாங்க. சிலருக்கு வந்து ஆகுமெண்டேஷன் ஏஜென்ட், அதாவது லோடோஸ் ஆன்டிசைகாட்டிக் தேவைப்படலாம். அதை தாண்டி மருந்து மாத்திரை இல்லாமல் இஆர்பி அப்படிங்கிற ஒரு டெக்னிக் இருக்குது. அதாவது exposure and response prevention. So அந்த எண்ணங்களை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்துறது, எண்ணங்களும் அதாவது இந்த சந்தேகங்களும் அதை சார்ந்த செயல்களும் செய்யாமல் இருப்பது எப்படிங்கிற பயிற்சி முறை இருக்குது. அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டவங்க மருந்து மாத்திரை கூட இல்லை சிலர் வந்து மருந்து மாத்திரை இல்லாமலே அவங்களோட எண்ணங்களும் அவங்களோட செயல்கள் மேலேயும் கட்டுப்பாடை வந்து கொண்டு வரலாம். ஸோ ocd இருக்கும்போது சில நேரம் என்ன நடக்குதுன்னா, ஓகே இவ்வளவு தூரம் சந்தேகங்களால் எண்ணங்களால் கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு அதை சார்ந்த கம்பல்ஷன்ஸ், அதாவது செக் பண்ணுறது இல்லை கை கழுவுறது, இதை வந்து வயதானவர்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு பேர் அக்காமடேஷன். நம்ம வந்து அவங்களுக்கு நல்லது பண்ணுறோம், எப்படியும் தாத்தா வந்து நம்ம அவராக வந்து கை கழுவ போகிறாரு, நம்மளே வந்து திரும்ப திரும்ப ஹெல்ப் பண்ணுவோம், அப்போ வந்து இது பண்ணாமல் இருப்பாருன்ட்டு எண்ணத்தில் வந்து வீட்டில் உள்ளவங்க வந்து அவங்களோட நோயோட தன்மையை வந்து ப்ரொமோட் பண்ணலாம். ஸோ இதுக்கு பேர் அக்காமடேஷன் பேர். ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு பிறகு யூஸ்வலி வந்து வயதானவர்களுக்கு மெடிசன் கொடுக்கும்போது சில நேரம் சில விதமான சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்எஸ்ஆர்ஐஸ் வந்து ஹைப்போநட்ரிமியா, அதாவது சோடியம் கம்மி பண்ணுற தன்மை இருக்குது. ஸோ வந்து ஓசிடிக்கான மருந்து மாத்திரைகள் எடுக்கும்போது இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் வருதா இல்லையான்ட்டு பரிசோதனை பண்ணுறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இந்த மாதிரி ஹைப்போநட்ரிமியா வரக்கூடிய தன்மை இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பான மருந்துகளை வந்து சூஸ் பண்ணி ஆரம்பிக்கிறது முக்கியம். அப்புறம் சிலர் வந்து உடல்நிலை காரணமாக மருந்து மாத்திரை கொடுக்க முடியாட்டாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஆர்பியை வந்து இது பண்ணலாம். பிறகு இந்த மாதிரி ஹோர்டிங் இருக்கிறவங்க வந்து வீடு ஃபுல்லாக வந்து குப்பைகள், அதாவது லைக் வாங்குகிற பொருட்களோட கவர்ஸ், அதுக்கு பிறகு வந்து வாங்குகிற ஃபுட் ஐட்டம்ஸோட ரேப்பர்ஸ், இது எல்லாத்தையுமே அக்குமுலேட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து எந்த அளவுக்கு அக்குமுலேட் பண்ணுவாங்கன்னா வீடே வந்து பத்தாமல் போயிடும், வீடு இல்லை ரூம் பத்தாமல் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து டிஸ்கரேஜ் பண்ணணும். தாத்தா சரி அவர் என்ன வேணாலும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, வீட்டில் இருக்கிற வயதானவங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு நம்ம என்கரேஜ் பண்ணுறதுனால நோயோட தன்மை அதிகமாக தான் ஆகும். நீங்கள் வந்து தக்க சமயத்தில் மனநல மருத்துவரை அணுகி இதற்கான வைத்தியத்தை வந்து ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ocd, அதாவது அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர் அல்லது மன சுழற்சி நோய் பற்றி ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு வந்து பதிலளிக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.